யூடியூப் சேனல் நண்பர்களே வணக்கம், இறை வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தர பாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஆவாரம்பூ பஞ்சாங்கம். அப்படின்னா ஆவாரம்பூவில் இருக்கக்கூடிய ஐந்து பொருட்கள், அதோடைய பூ, இலை, தளிர், வேர், பட்டை, இந்த அஞ்சு பொருட்களை கொண்டு ஐந்தாயிரம் நோய்களை விரட்டலாம். மனிதனுக்கு இருக்கிறது நாலாயிரத்தி நானூற்றி எப்பத் நாற்பத்தி எட்டுன்னு சொல்லுவோம். இன்னைக்கு புதுசாக டெக்னாலஜி டிசீஸ்னு ஒன்று வந்து போச்சு, தொழில்நுட்ப நோய். நாம் இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்துறதுனால வரக்கூடிய கதிரியக்கம், நெடுநேரம் அதிலே உக்காந்துருக்க அது மூலியமாக வரக்கூடிய இன்னும் ஒரு ஆயிரம் சொச்ச நோய்கள் எதிர்காலத்தில் வந்து போச்சு, இப்போ வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி நோய்களுக்கெல்லாம் இந்த ஆவாரம்பூ பஞ்சாங்கம். இது இன்னைக்கு இந்த ஆவாரம்பூ இந்த மண்ணில் ஒரு ரூபா செலவு இல்லாமல் எங்கே பார்த்தாலும் கிடக்குது. ஆனால் இந்த ஆவாரம்பூவை எப்படி பயன்படுத்துறது ஒரு சிலருக்கு தெரியுது. இப்போ பாருங்க, ஆவாரம்பூ தீநீராக பயன்படுத்தலாம். ஆவாரம்பூ தீநீர்னா aavaram poo tea, தீநீர்ன்றது அதான் தேநீர், அதுதான் டீ. இந்த ஆவாரம்பூ டீ சாப்பிடலாம். இன்னைக்கு நாம டீயினுடைய அடிமையாக மாறி போயிருக்கோம். இப்போ நிறம், குணம், திடம் அப்படின்னு இதெல்லாம் சொல்லி விளம்பரப்படுத்தப்பட்டு இந்த ஆவாரம்பூ அந்த அந்த அதெல்லாம் ஆர்டிஃபிஷியலாக கலரிங் ஏஜென்ட்டு, ஆர்டிஃபிஷியல் டேஸ்டிஃபயர், ஆர்டிஃபிஷியல் ஃப்ராக்ரன்ஸ், அதாவது செயற்கையான நிறம், செயற்கையான அதோடைய திடம், செயற்கையான வாசனை, இது மூலயமா இன்னைக்கு டீ விற்பனை செய்யப்படுது. அது எந்த டீயாக இருந்தாலும் சரி. ஆனால் நம்மளுடைய மண் சார்ந்த இந்த தீநீர், இந்த ஆவாரம்பூ தீநீர் எளிமையான ஒரு மாற்று வழி. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இலை, பூ, தண்டு, வேறு, பட்டை எது கிடைக்குதோ அந்த மரத்தில் உச்சியிலேருந்து பாதம் வரைக்கும், அதோட வேர் வரைக்கும் எல்லா பாகத்திலையும் மருத்துவ குணம் இருக்கு. குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பூவையும் தளிரையும் கொடுக்கலாம். வயது அந்த பதினாலு வயதுக்கு மேற்பட்டிருக்குன்னா தளிர், தண்டு, வேறு, பட்டை இதெல்லாம் பயன்படுத்தலாம். இப்போ நம்ம ஆவாரம்பு தீநீர் தீநீரை எப்படி தயாரிக்கிறதுனா, இந்த திரிகடி பிரமாணம்னு சொல்லுவாங்க. வெறும் பூக்களை மட்டுமே எடுத்து, வேறு மாதிரி பூக்கள் இந்த ஆவாரம்பூல நிறைய இருக்கும், அந்த மாதிரி பூக்களை மட்டுமே எடுத்து நிழலில் காய வச்சிடணும் முதல்ல. நம்ம அதுக்கு பேர் சு அதாவது சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆவாரம்பூவை நிழலில் காய வச்சா அது சுத்தி ஆயிடும், நிழல் சுத்தின்னு பேர். நிழலில் காய வைக்கும்போது அந்த மூலிகை சுத்தி அடையுது, தூய்மை அடையுது. வெயிலில் போட்டு காய வைக்கக்கூடாது, நிழலில் காய வச்சு இந்த மாதிரி ஆவாரம்பூவை எடுத்துக்கணும். அதை திரிகடி பிரமாணம்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கட்டை விரல், நடுவிரல், ஆள்காட்டி விரல், இந்த மூணு விரலும் நம்ம உடம்போட மெஷர்மெண்ட்டு. பாருங்க, இந்த உடம்பு பாருங்க, இந்த உடம்பு வந்து என்சான் உடம்பிற்கு சிரசே பிர பிரதானம். அவங்கவுங்க கையால எட்டு ஜான் தான் இந்த உடம்பு.
எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. எல்லாருக்கும் அவங்க கையால் எட்டு ஜான் இந்த உடம்பு, இந்த மெஷர்மெண்ட் எல்லாம் வெளியில தேவையே இல்லை. பாருங்க, இந்த உடம்பே தான், இந்த கை தான் நம்மளுடைய அளவு முறை. அவங்கவுங்க அவங்க கையால் இந்த மூணு விரலால் எடுத்து போடணும். அவங்க விரலால் அந்த மூணு விரலுக்கு என்ன வருதோ அதுதான் அவங்களுடைய அளவு. இப்போ தான் டீ டீ சாப்பிட்ணுன்னா அவர் தான் அந்த மூணு விரலால் எடுத்து போடணும். எடுத்து போட்டு அதை கொதிக்க வச்சு தேன் அல்லது நாட்டு சர்க்கரை, பனவெல்லம், பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டு போட்டு சாப்பிடலாம். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு உணவு குழல் புற்று, உணவு குழல்ல வந்துடுது. அப்படின்னா இரைப்பை புற்று, பெப்டிக் அல்சர், டியோடனல் அல்சர், இந்த மாதிரி நீண்ட கால இரைப்பை புண்ணு தான் புற்றா மாறுதுன்னு சொல்றாங்க. இந்த வெறும் டீ குடிச்சே, இந்த ஆவாரம்பு டீயை குடிச்சாலே எதிர்காலத்தில் புற்றுநோய் வராது. அந்த மாதிரி நம்ம இதெல்லாம் மறந்து போன உணவுகள். ஆவாரம்பு தீநீரை நம்ம எடுத்தோம்னா புற்று வராது. அப்புறம் இந்த ஆவாரம்பூவை வேற எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆவாரம்பூவை இந்த என்கிட்ட வரக்கூடிய ரெக்டம் கேன்சர், மலவாயில புற்று வந்துடும். மலவாயில புற்று வந்துச்சுன்னா அவருக்கு ரத்த ரத்தமாக போகும், வலி வேதனை கொடுமையாக இருக்கும். மலவாயில கடுமையான வலி வேதனை இருக்கும், ரத்த கழிச்சலாகவே இருந்துக்கிட்டே இருப்பாங்க, உடம்பு உடஞ்சிக்கிட்டே போகும், மெலிஞ்சிக்கிட்டே போகும். அன்ன ஆகாரம் அவரால் சரியாக சாப்பிட முடியாது, வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் எந்த மருந்து எடுத்துக்கிட்டாலும் அது கூட ஒரு சப்ளிமெண்ட்ரி ஃபுட்டாக, இணை உணவாக இந்த ஆவாரம்பூவை கொதிக்க வச்சு தீநீராகவும் சாப்பிடலாம். ரொம்ப ரத்த கழிச்சலோட கூடிய மலவாய் புற்றுக்கு மோரில் அடிக்கிச்சு சாப்பிட சொல்லுவேன். திரிகடி முரபணம் இலை, தண்டு, பூ, வேறு எல்லாத்தையும் சேர்த்து இதுதான் அவங்கவுங்க கையால் எடுக்கிறது, இந்த மூணு விரலால் எடுக்கிறது. இதுதான் என்னுடைய அளவு, எவ்வளோ எடுக்கிறோமோ அது. அதை அப்படியே எடுத்து ஒரு ஒரு கிளாஸ் மோரை ஊற்றி இந்த ஆவாரம்பூவை அடித்து அதை குடிச்சிடணும். இன்னைக்கு மூலம் சம்பந்தப்பட்ட நவ மூலம் ஒம்பது வகையான மூலத்துக்கும் ஆவாரம்பூவை குடிக்கிறோம். ஆவாரம்பூவை நம்ம மோரில் அடித்து குடிக்கும்போது மலக்குடலில் நெடுநேரம் நான் சீட் ஒர்க் பார்க்குறேன் சார், நான் சிஸ்டம் ஒர்க் பார்க்குறேன், நான் லாரி டிரைவராக இருக்கிறேன், நான் நெடுநேரம் ஆசிரியராக இருக்கிறேன், இவங்கெல்லாம் நெடுநேரம் இந்த ரெக்ஸின் டேபிள் சேரில் உட்கார்றது அவங்களுக்கு மலவாயில் சூடு ஏறிடும். அப்படி ஹீட்டுனால மலவாய் சூடு ஏறி தான் பைல்ஸு, பிஸ்டுலா, ஃபிஷர்ஸ் இதெல்லாம் வர்றது. மலவாயில் வரக்கூடிய குடல் பிதுக்கத்துலேருந்து எல்லாமே இதுக்கெல்லாம் ஆவாரம்பூ எளிமையான தீர்வு. ஒரு ரூபா செலவு கிடையாது. இதெல்லாம் நம்ம மண்ணில் இயற்கையாக விளைஞ்சு கிடக்குது. இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம பயன்படுத்துறது தான் நம்மளோட வேலை. பாருங்க, ஆவாரம்பூவை மோரில் அடித்து சாப்பிட்டா மலக்குடல் சம்பந்தமான இரைப்பை புற்று, உணவு குழல் புற்று, மலக்குடல் புற்று இதெல்லாம் சரியாகும். மேலை நாடுகள் இன்னைக்கு ஆவாரம்பூ ஆராய்ச்சி செஞ்சு இதுக்கான ஆவாரம்பூல கேன்சரை தடுக்கக்கூடிய ஆல்கலாய்டுகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
அதனால தான் கெனடியன் கேன்சர் இன்ஸ்டியூட் இந்த இன்னைக்கு ஆவாரம் பூவை தன்னோட சிம்பிளில் பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். ஆனால் இந்த மண்ணுடைய மருந்து இதெல்லாம் மதிப்பு இல்லாமல் நம்ம நாடுகளில் கிடக்குது. நான் அதனால தான் திரும்ப சொல்கிறேன், ஹெர்பல் எக்கனாமின்னே சொல்கிறேன், மூலிகை பொருளாதாரம்னு சொல்கிறேன். இந்த நாட்டுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் நம்மளுடைய மருதம், நெய்தல், பாலை ஐந்து திணைகளிலுமே ஒவ்வொரு திணையிலையுமே மூலிகை வளம் கொட்டி கிடக்கு. இந்த இதையெல்லாம் நம்ம மருந்தாக்கி மேலை நாடுகளுக்கு விற்பனை செஞ்சா நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் எப்படி சுற்றுலா ஒரு பொருளாதாரமாக இருக்குதோ அது மாதிரி இந்த ஹெர்பல் எக்கனாமின்னு சொல்லுவேன். நம்ம நாட்டுக்கு இந்த நாடு வல்லரசு ஆகணும்னா மூலிகை வளர்த்த கொண்டே இந்த நாடு வல்லரசு ஆக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம நாட்டில் இல்லாத மூலிகைகள் கிடையாது. இன்னைக்கு வெறும் ஆவாரம் பூவையே நீ கோடிக்கணக்கில் இன்னைக்கு ஒரு ஆண்டு வருமானம் ஒரு நாட்டுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குற அளவுக்கு நம்ம நாட்டில் ஆவாரம் பூ எந்த செலவும் இல்லை. ஒரே ஒரு தண்டை மட்டும் கொண்டு வச்சு விட்டா போதும். எத்தனை ஏக்கர் வேணாலும் டன்னுக்கு டன்னு கணக்கில் மேலை நாடுகள் வாங்குறதுக்கு தயாராக இருக்கு. இன்னும் புதிய புதிய நோய்களுக்கெல்லாம் இதுதான் தீர்வாக இருக்குது. சில பேர் கீமோதெரப்பி ரேடியேஷன் பண்ணிடுவாங்க. ரேடியேஷன் பண்ணி அந்த கதிர்வீச்சினுடைய பக்க விளைவுன்னு ஒன்று உண்டு, சைடு எஃபெக்ட். முடி கொட்டுறது, உடம்புல ரேஷஸ் மாதிரி வர்றது, டயரியா போகிறது, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் சோத்து கத்தாழையும் ஆவாரமையும் சேர்த்து கொடுக்கும்போது அந்த கதிர்வீச்சினால் வரக்கூடிய தோலில் வரக்கூடிய தொந்தரவுகளும் முடி கொட்டுறதும் இந்த ஆவாரம்பூவுக்கு உண்டு. இந்த மாதிரி ஆவாரம்பூவை பற்றி நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் தமிழருடைய எல்லா வாழ்வியல் முறையிலும் ஆவாரம்பூ நிறைஞ்சிருக்கு. பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா மாட்டோடைய கழுத்தில் கட்டி விட்டுருவாங்க. பொங்கலுக்கு கண்ணு ஊட்டி என்ன பண்ணும், தாய் மாட்டில் இருக்கிற அதோட கழுத்தில் கட்டுருக்கிற இது பறித்து சாப்பிடும், இது கழுத்தில் இருக்கிறது அது பறித்து சாப்பிடும். ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் கட்டுனது கூட மருந்து தான். மருந்தே மாலையாக போட்டிருக்கான் பாருங்க கால்நடைகளுக்கு. எப்பேற்பட்ட ஒரு நுணுக்கமான அறிவு. இந்த மாதிரி இந்த மரபு சார்ந்த மாடுகளுக்கு வரக்கூடிய இரத்த கழிச்சலுக்கு கேட்கும் ஆவாரம்பூ. கால்நடைகளுக்கு வரக்கூடிய நோய்களுக்கெல்லாம் ஆவாரம்பூவை மருந்தா பயன்படுத்தலாம், துணை மருந்துகளாக ச பயன்படுத்தலாம், இணை மருந்துகளாக பயன்படுத்தலாம், கூட்டு மருத்துவத்தில் இதை சேர்க்கலாம், வெறும் தனியாக மட்டுமே பயன்படுத்தலாம். அதாவது நாம் அதுதான் சொல்லுவோம், ஒரு மருந்து எடுத்தா அதில் சத்ரு மித்ரு பாகம் இருக்கு, நட்பு பகை இருக்கு, அதுல மாதிரி சீதள பாகம் உஷ்ண பாகம் இருக்கு. ஒரு பக்கம் உஷ்ண பாகம் சேர்ந்துச்சுன்னா அந்த உஷ்ண பாகத்தை குறைக்கிறதுக்கு சீதள பாகமா ஆவாரம் பூவை பயன்படுத்தலாம்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இது ஒரு அற்புதமான நம்மளுடைய இறைவனுடைய கொடை. இந்த நாமெல்லாம் தமிழர்களாகவும் இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் நம்ம பிறந்ததெல்லாம் நம்ம மூலிகை வளத்தின் மேலே தான் வாழ்கிறோம். ஆனால் மூலிகை சார்ந்த அந்த அறிவு இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் பள்ளிக்கூட பாடத்திட்டங்களில் மூலிகை மூலிகை பற்றிய ஒரு பாடப்பிரிவு இருக்கணும். மாணவர்களுக்கு மூலிகையை இனங்கான சொல்லி பழக்கப்படுத்தணும். இதுலேருந்து மதிப்பு கூட்டி என்னென்ன மருந்துகள் செய்யணும்னு பாடத்தில் இதெல்லாம் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாகவே கொண்டு வரணும் பாடத்திட்டத்தில். இதெல்லாம் ப்ராக்டிக்கல், இதுதான் உண்மையான ப்ராக்டிக்கல். பாடத்திட்டத்தில் இதுலேருந்து ஆவாரம்பு தைலம் இறக்கி காட்ட சொல்லணும் பசங்களுக்கு, சூரணம் செஞ்சு காட்ட சொல்லணும்.
இதில் நாங்கள் பாருங்கள், மூட்டு வலிக்கு மூட்டு வலி இடுப்பு வலிக்கெல்லாம் கிராமத்தில் இன்றைக்கும் மூட்டு வலிக்கு இந்த எலும்பு முறிவுக்கு இங்கே இந்த புத்தூர் சைடில் பார்த்தீங்கன்னா பச்சளை கட்டுன்னு சொல்லுவாங்க. மக்களுக்கு என்ன பச்சளை கட்டுன்னு, பச்சை இலையை போட்டு கட்டுறது தான் பச்சை இலை கட்டும். ஆவாரம் பூ தான் அதில் பிரதான மருந்து. ஒவ்வொருத்தவங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு குடும்பத்திலையும் பாரம்பரியம் இருக்கும். ஆவாரம் பூ அரைச்சி தான் எலும்பு எலும்பு முறிவுக்கு கட்டுறாங்க. மெயினாக அதுதான். அதுக்கப்புறம் எலும்பொட்டி இருக்கலாம், வீழி இருக்கலாம், திருவீழின்னு சொல்லக்கூடிய அது இருக்கலாம். என்ன மூலிகைகளாக இருந்தாலும் சரி, பிரதான மூலிகை எலும்பு முறிவுக்கு ஆவாரம்பூ தான். அது மாதிரி இந்த ஆவாரம்பூ நம்மளுடைய மண்ணின் மருத்துவத்தை உலகெங்கும் பெற செய்து நம்ம நாட்டுடைய ஹெர்பல் எக்கனாமின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகை பொருளாதாரத்தை பெருக்குவோம். நன்றி நண்பர்களே.